ஜவ்வரிசி கிச்சடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானது ஜவ்வரிசி, தேங்காய், பச்சை மிளகா, கொத்தமல்லி, வேக வச்சு உரித்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ண வேர்க்கடலை, தேங்காவை துருவி வச்சுக்கணும். ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கணும். உப்பு, அப்புறம் கொஞ்சம் நெய், எண்ணெய். ஊறின ஜவ்வரிசியில் ஃபஸ்ட்டு வேர்க்கடலை பொடி, உப்பு, தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். கிச்சடிக்கு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெயும் 2 ஸ்பூன் நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் ஜீரகம் வெடிச்சோன்னே பச்சை மிளகா ரெண்டும் நல்லா வெடிக்கட்டும். அப்புறம் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணணும். உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜவ்வரிசி, வேர்க்கடலை, உப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் போடணும். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். அப்போதான் வேகும் நல்லா. இது நல்லா வெந்துருச்சு. 10 to 15 minutes நல்லா வேக வைக்கணும் மூடி போட்டு. இப்போதான் நல்லா வேகும். இந்த அளவுக்கு வேகணும். ஒயிட் கலர்லாம் இந்த மாதிரி மாறிடும். ஜவ்வரிசியோட ஒயிட் கலர் இல்லை பாருங்க, கண்ணாடி மாதிரி ஆயிரும் வெந்தோடனே. இது கொஞ்சம் தேங்காய், கொத்தமல்லி, தேங்காய்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து சர்வ் பண்ணுறதுக்கு பிளேட்டில் எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி கிச்சடிக்கு தொட்டுக்கிறதுக்கு கொத்தமல்லி சட்னி, தயிர். கொத்தமல்லி சட்னி வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்தது என்னன்னு.